Hey guys, welcome back to my channel. Short chain collections போடுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான் அந்த அப்டேட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி one day offers இருக்குது. ஸோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த செயின் எடுத்தாலுமே எல்லாமே சேம் ஒரே ரேட்டு கொடுக்க போகிறோம். நீங்கள் எந்த செயின் எடுத்தாலுமே எல்லாமே உங்களுக்கு 250 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய செயின் கலெக்ஷன்ஸ் வித் டாலரோடு இருக்கக்கூடிய செயின் தான். ஐம்பொன் செயின் ரெகுலர் யூஸ் போட்டுக்கலாம். 6 மந்த்து கேரண்டியும் இருக்குது உங்களுக்கு. 6 மந்த் வரைக்கும் ரெகுலர் யூஸ் போட்டுக்கலாம். ஆஃப்டர் வந்து கருவிடுச்சுன்னா நீங்கள் பாலிஷ் பண்ணால் பாலிஷ்க்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ வந்து ஃபஸ்ட் வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த அழகான செயின் தான் இந்த வீடியோட கிவ்அவே கிஃப்ட்டை நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணியிருக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும், லைக் நம்பருமே மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஸோ அதில் ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி இந்த அழகான செயின் வந்து நம்ம வந்து கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இது வந்து சேல்ஸ்க்குமே அவைலபிலிட்டி இருக்குது. ப்ரைஸ் 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இன்றைக்கி காமிக்கிற எல்லா செயின்ஸுமே வெறும் உங்களுக்கு 250 ருபீஸ் தான் வரும். நல்ல ஒரு தின் பேட்டர்னில் அழகாக வியோ பண்ணிக்கலாம். ஸோ இது கொடுத்துருக்க டாலருமே ஒரு ஃபிஷ் மாடலில் கொடுத்துருக்காங்க. சாரி, ஃபிஷ்ஷில் ஹாட் டாலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் நம்பர் கூப்பிட்டுக்கோங்க. இதில் காமிக்கக்கூடிய எல்லா செயினுமே உங்களுக்கு வெறும் 250 ரூபாய்க்கு தான் வரும். கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஒன் பை ஒன் நம்ம பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. ஸோ செயின் பார்த்தீங்கன்னா செயின் மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்லாம் மாறி மாறி இருக்கும். எல்லாமே உங்களுக்கு நல்லா யூஸ் பண்ணுறக்கூடிய செயின் தான். டாலர் பார்த்துக்கோங்க. எது பிடிச்சிருக்கோ அப்படின்னு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வெறும் உங்களுக்கு 250 ருபீஸ் வரும். செயின் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிஃப்ரெண்ட் வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் எல்லா பேட்டர்னுமே அவைலபிள்ஸ் இருக்குது. இது ஒரு பேட்டர்ன். செயின் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு இந்த மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. டாலருமே உங்களுக்கு சின்ன டாலர், அழகாக ஒரு பேர்ட்ஸ் இருக்க மாதிரி ஃபுல்லி உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஃபார் 250, ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். அடுத்த செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக் மாடலில் ஒரு பால் மாடலில் கொடுத்துருக்காங்க. இதோட டாலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லி ஒயிட்டில் ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் வந்து நான் உடனே உடனே டக்கு டக்குன்னு காமிச்சிடுறேன். ஸோ அப்போதுமே உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் டக்கு டக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். ஜஸ்ட் ஃபார் 250. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெலிஸ் பேட்டர்னில் சின்னதாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு திக் பேட்டர்ன்லேயும் இருக்குது, மெலிஸ் பேட்டர்ன்லேயும் இருக்குது. எது வேணுமோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த செயின் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு திக்காக இருக்கும். இதோட டாலர் பார்த்தீங்கன்னா will be like this. Price of the 250 plus shipping. So இதுவுமே ஒரு ஃபாஸ்ட் மூவிங் செயின் தான்.
ஸோ ஃபஸ்ட் டைம் நம்மளோட வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். அதில் பார்த்து நீங்கள் புக் பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ் வந்து நான் திருப்பி ஷேர் பண்ணுற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் வீடியோஸில் பார்த்துட்டு புக் பண்ணிக்கினீங்கன்னா உங்களுக்குமே என்னென்ன கலெக்ஷன்ஸ் அப்டேட் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த செயின் பார்த்திங்கன்னா நல்லா ஃபாஸ்ட் மூவிங், லென்த்துமே நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு ஜஸ்ட் ஃபார் 250. செயின் பாருங்கள், லுக் லைக் உங்களுக்கு வந்து கோல்டு பீஸ் தான். இதில் நம்ம ப்ரைஸ்லெட்டும் லான்ச் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் ஃபார் 130க்கு ப்ரைஸ்லெட் கொடுக்குறோம். இது 250. ரெண்டுமே வேணும்னாலும் நீங்கள் மேட்சாக எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மெலிஸ் பேட்டர்னில் டாலருமே ரொம்ப க்யூட்டாக சின்னதாக கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு மெலிஸ் பேட்டர்னில் 250 பால் செயின்ஸ் எல்லாமே. அடுத்து பால்லே பேர்ல் வச்ச மாதிரி. இது வந்து ஆக்சுவல் ரேட் வந்து 350க்கு நம்ம கொடுத்துட்ருந்தோம். இன்றைக்கி ஆஃபரில் 250 கொடுக்க போகிறோம். அதனால் இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. அதிலே பேர்ல் வச்ச மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். லென்த்துமே நல்லா உங்களுக்கு லென்த்தில் இருக்குது. நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, ஒரு அடிஷ்னலாக ஒரு செயின் ஒன்று ஒரு ஷார்ட்டாக நீங்கள் போட்டுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த செயின் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதோட செயின் பார்த்தீங்கன்னா டாலர் நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில். இதுவுமே ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் இந்த செயின். செயின் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கொடுத்துருக்க டாலருமே ரொம்ப அழகாக இருக்குது. ரெகுலராகவே நீங்கள் இதெல்லாம் வியர் பண்ணலாம். 6 மாதத்துக்கு நல்லா தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்த பேட்டர்ன் இந்த செயினுமே நல்லா திக் பேட்டர்னில். எனக்கு சின்னதாக வேண்டாம், மெலிசாக வேண்டாம், கொஞ்சம் திக்காக வேணும்னா இதை எடுத்துக்கோங்க. இதுக்கு கொடுத்துருக்க டாலருமே ரொம்ப அழகாக க்யூட்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த செயின்லாம் நல்லா உங்களுக்கு கழுத்தோடு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வித் டாலர், டாலருமே ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு லுக் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஒரு கோல்ட் ஃபினிஷிங்கில் பார்த்தா தெரியாது, இது வந்து கவரிங்ன்றது தெரியாது. அந்த ஒரு ஃபினிஷிங்கில் கொடுத்துருப்பாங்க.
இதோட நீங்கள் வந்து ஒரு ப்ரேஸ்லெட், ஒரு இயரிங்ஸ் எடுத்திங்கன்னா 499 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த ஆஃபர்ஸுமே அவைலபிள் இருக்குது. நிறைய பேர் புக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வேணுனாலும் நீங்கள் கேட்டுக்கலாம், கேட்டு புக் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ரேஸ்லெட், ஒரு செயின், ஒரு இயரிங் மூணும் சேர்த்து உங்களுக்கு 499 ஆஃபரில். செயினுமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. லாஸ்ட் அண்ட் ஃபைனல். எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ ஒன் டே தான் ஆஃபர். அதனால் டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு டக்குன்னு புக்கிங் எடுத்துக்கோங்க. எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இதெல்லாம் பீஸ் வந்து டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆகிடும். ஸோ ஒரு ஆஃபர் வந்து கொடுக்கலாமே அப்படின்றதுக்காக தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் சண்டேயில் உங்களுக்கு வந்து ஒரு லைவ் வர மாதிரி இருக்கும். ஸோ லைவில் வந்து இன்னுமே உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில், பெஸ்ட் ஆஃபர்ஸில் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். ஸோ அதில் புக் பண்ணுறது எல்லாமே வந்து நீங்கள் லைவில் பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய ஆஃபர்ஸில் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்கலான் இருக்கோம். So keep supporting us. இதில் எது பிடிச்சிருக்கோ நீங்கள் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உடனே புக்கிங் நம்பர் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் ப்ரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். So thank you, bye.